பௌத்ராபிருத்தம் வம்சாபிருத்தம் இஷ்டகாமியாதபலசித்தம் தன கனகவஸ்துவஹனாசித்தம் ஆயுராரோக்கியனாபிருத்தம் சத்சந்தான சௌபாகியபல சித்தரஸ்தோ சர்வ விதமனோவாஞ்சா.
மஞ்சுளா சுரேஷ் நூற்றி பதினாறு ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கின்றார்கள். அவருடைய குடும்பத்திலே நோய் குளிப்பவர்கள் ஓரமான பகுதியில் குளித்தால் எந்த ஒரு கஷ்டம் வராது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழை பச்சூரை சேர்ந்தவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கின்றார். அன்னார் வீட்டிலே இந்த அம்மன் துணை இருக்க வேண்டும் என அம்மனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
புதுசெல்லாம் வாடாதுக்குமா? ஒண்ணும் கூட புதுசெல்லாம் வாடாதுக்குமா?
ஆடிப்பெருக்கு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பக்த கோடிகள்
அன்பளிப்பு அளிக்கிறார்கள். தந்தை சரவணன் சரஸ்வதி ரூபாய் ஐம்பது அம்மனுக்கு அன்பளிப்பு அளிக்கிறார்கள். மணி ரஞ்சிதா.
ஊரிலே தாழ்ந்தவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் பகடை முடிவு சொல்லுமா. விஜயலட்சுமி, மணி, அசோக் குமார், ஹேமந்த் குமார், புவந்த் குமார், இரு எந்த ஊரு?
ஒத்தமலை சேர்ந்த சரண்யா ஆனந்த் அனைவரும் அம்மனுக்கு அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். கோடரவர் மைக் பேசுகிற இடத்துல வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாத்தியக்கூடிய அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். சித்தூர் ஜில்லா குப்பம் மண்டலம் கங்குந்தி பஞ்சாயத்து, நாயனூர் பஞ்சாயத்து, கனகநாச்சியம்மன் கோயில், பெரும்பள்ளம் கிராமத்தில் கனகநாச்சியம்மன் கோயிலில் இருக்குது.
பெரும்பள்ளம் கிராமத்தில்
இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது.
ராகவல்லியை சேர்ந்த நாகராஜு, ஜெயகாந்தி, ஸ்ரீதர், அமர்நாத், ஸ்ரீஜா, இனியன், கைலினி இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ராஜேஷ் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நூத்தி பத்து ரூபாய் நன்கொடை அளித்திருக்கின்றார்.
ஆடி ஆடி பெருக்கில் ரொம்ப ரொம்ப விசேஷம் இருக்குது. அதே போல் தமிழ்நாடு எல்லையில் வேலூர் மா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா புல்லூர் பஞ்சாயத்து அருகில் உள்ளது. இது இப்போ பாலாற்றங்கரையில் அமைந்திருப்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில் இது.
சாதவல்லி இந்த குடும்பத்தை
அதே போல் ஆந்திர அரசும் தமிழக அரசும் இணைந்து சிறப்பான ஏற்பாடுகள் செய்துள்ளனர்.
சாதவல்லி சாதவல்லி சாதவல்லி
மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த குடும்பத்தை சேர்ந்தவர் நூறு ரூபாய் அம்மனுக்காக நன்கொடை கொடுத்திருக்கின்றார்.
அது ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, பாலை நடைபாதை பாலத்தை கடந்து தான் கோயிலுக்கு வரணும்.
அன்னார் வீட்டிலே அம்மா துணை இருந்து பல்லாண்டு வாழ அம்மனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
நடைபாதை, அந்த நடை நடைபாதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது.
மதனாஞ்சேரியை சேர்ந்த வெங்கடாச்சலம், மலர்கொடி, மருதபாண்டி, கோடீஸ்வரன், கோபி, காயத்ரி, அசுரன், ஹரிகரன், பிரியங்கா,
ஒரு அஞ்சு அடி இல்லை நாலு அடி தான் இருக்கும். தண்ணி போ தண்ணி போயின்னு இருக்குது. அது வந்து இன்னும் விரிவுபடுத்தினா நல்லாயிருக்கும். கோயில் இன்னும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். ஓவர் பிரிட்ஜாக கட்டினா கட்டணும்.
கீதா, சர்பஞ்ச், யஸ்வந்த், இஸ்பு, தர்ணேஷ் இத்தனை பேரும் மனசுல வந்துட்டு இருக்கு.
ஒரு அந்த நடைபாதை வந்து விரிவுபடுத்தணும். விரிவுபண்ண ஒரு பத்து அடி இருந்தால் நல்லாயிருக்கும். அது ஆந்திரா அரசு இதை செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பேரன் பேத்தி பிள்ளை எல்லாம். ஆனா இந்த ஆலயத்தில் இப்படி பேர் சொல்ல முடியதில்லை யாராலும்.
ரொம்ப நன்றி.
வைத்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.
ஆந்திரா அரசுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள்,
காவல்துறை ஐயா அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த புல்லூர் பஞ்சாயத்தில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா புல்லூர் பஞ்சாயத்தில் அமைந்திருக்கிற இந்த கனகநாச்சியம்மன் கோயில் எல்லையில் அமைஞ்சிருக்குது.
காவல்துறை அவர்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், காவல்துறை ஐயா அவர்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அமைதியான முறையில்
ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் இது. இந்த திருமண தடை நீக்குதல் வேண்டுது என்ன வேண்டு போகல அது உடனுக்குடனே நிறைவேறும்.
வர வேண்டும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதனால் இந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு நாலு ஸ்டேட்டு மக்கள் வந்து இங்கே வந்து இந்த கணேசம்மனை வந்து தரிசனம் செய்கிறாங்க. அதே சமயம் நெரிசல் வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் தள்ளி விடுங்க, தயவு செய்து உள்ள கொஞ்சம் தள்ளி விடுங்க சாமி.
அதனால் நடைபாதை சாலை வந்து பாலத்தை கடந்து கோயிலை கணேசம்மன் கோயிலை தரிசிக்கணும்.
எங்க
சுற்றுலாத்தலமாக்கினா.
அதனால் நடைபாதை வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது.
பூசாரி அவர்களே, இங்க ஒரு அம்மா வந்து பூ கேட்கிறாங்க, எங்கிட்ட கொஞ்சம் பூவா கொடுத்துருங்க போங்க.
அதை வந்து விரிவுபடுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், கனகநாச்சியம்மன் கோயில் அரு அருகில் வந்து சு சுற்றுலா தலமாக்கணும்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா, கோவிந்தண்ணா. சித்தூர் மாவட்டம் குப்பம் மண்டலம் இந்த கனகநாச்சி அம்மனுக்கு பணி செய்ய இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷமா இந்த அம்மனுக்கு பௌர்ணமி ஆனா வந்து இங்க பணி செய்யறாரு.
டேம் இருக்குது. டேமில் வந்து படகு இது மாதிரி சுற்றுலா தலமாக்கினா ரொம்ப ரொம்ப இன்னும் நல்லா இருக்கும். அது ஆந்திரா அரசு செய்யணும்னு நாங்கள் தமிழக மக்கள் சார்பாக, தமிழ்நாடு சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
அம்மனுக்காக பல விஷயங்களே சொல்லி தராரு. இப்ப.